தன்னுடைய குடும்பத்திற்காகவே எல்லா தியாகமும் செய்ய காத்திருக்கும் கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2026வது வருடம் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் எந்த ராசிங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்தானா நிறைய பேர் சொன்னது கும்பராசி தான். அப்ப நானும் அதானே சொல்ல போறேன். இல்லையே ஒரு இக்கு வச்சுலாம் சொல்றீங்க, சந்தோஷமா சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னா, ஓகே ரொம்ப நல்லா இருக்கும் கும்பராசிகளுக்கு. ஆனாலும் பாதச்சனி நடக்குது இல்லை பாஸ், கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல்ல ஒரு 5 மாதங்கள் எகைன் திரும்ப குரு கம்பேக் கொடுத்துருக்காரு 5ஆம் இடத்துல. பிள்ளைகள் குறித்த ஒரு சின்ன கவலை எந்திரிச்சு வரலாம். பிள்ளைகள் குறித்த கவலை, பிள்ளைகள் குறித்த ஒரு சின்ன கலக்கங்கள், பிள்ளைகளுக்கு வேலை போயிடுமா, இதெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்னா தசாபுத்தியின் அடிப்படையில் பிரித்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் யாருக்கெல்லாம் சுக்கிரதசை நடக்குதோ அந்த மாதிரியான வயது ஒருத்தர்களுக்கு ஒரு 40 வயதுலேருந்து ஒரு 60 65 வயசு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த முதல் ஒரு 5 மாதங்கள் பிள்ளைகள் குறித்த கவலைகள், பிள்ளைகள் குறித்த பிள்ளைகளோட ஒரு பிரிவு வரணுங்க. ஒன்றா பிள்ளை கல்யாணம் போயிட்டு போகுது, நல்ல விஷயம் தானே, பிரிவு வரும். பிள்ளை படிக்கிறதுக்கு வேற நாடு போகும், அது ஒரு நல்ல விஷயம் தான். இல்லை பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 5ல் குரு வந்து அமர்தல் அப்படின்றது வக்கரமாய் அமர்ந்துக்கும் போது ஓகே ஃபைன். ஆனா அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துல வந்து குரு அமருவார் பாருங்களேன், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு என்னமோ சொன்னீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு 6ல் அமர்தல் அப்படின்றது வேலை வாய்ப்பை பன்மடங்கு ஏற்றி தரும். யாரெல்லாம் பேங்க் செக்டரில் வேலை பார்க்குறீங்களோ, கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் கவர்மெண்ட் அஃபீஷியன்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் எய்டட்ல இருக்கீங்களோ, சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கீங்களோ, அத்தனை அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் தாறுமாறு தர்பாந்திரம் அல்டிமேட் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட். 10 வருஷமா கிடத்த போட்ட கல்லா கிடக்குன்னு சொன்ன கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தடவை அதற்கான வாய்ப்பு. கும்பராசிக்கார குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக ஒரு அனுகூலம், ஒரு அனுசரணை இதெல்லாம் நிகழ காத்திருக்கிறது இந்த 2026வது வருடம். ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதை தாண்டி தலைக்கு மேல வந்து ராகு உட்காந்து என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம்னு உங்களை மூளைக்குள்ள போட்டு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதுல கவனமா இருக்கணும். ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டிக்காம இருக்கணும். நான் திரும்ப ரொம்ப ரொம்ப நாளா ராகு வந்ததுல இருந்து சொல்லிட்டே இருக்கேன். இப்போ இன்னும் அழுத்தமா சொல்றேன். ஏன்னா இந்த வருஷம் இன்னுமே குரு வக்ரமாகி, இது வரைக்கும் குருவோட பார்வையில ராகு இருந்தாரு, அதனால அப்படியே கொஞ்சம் அடக்கி வாசிச்சாரு. இப்ப ராகு வர அப்படியே குரு மாறிடுவாரு. தனித்த ராகு, தனித்த ராகு பெருத்த பணம் இதெல்லாம் வந்து இருக்கலாம். பட் ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டிக்காம இருக்கிறது, திடீர்னு வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லி அதுல காசு ஆசை ஆகாம இருக்கிறது. ஆன்லைன் ஸ்கேம் மட்டும் இல்லைங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு யாராவது வருவாங்க. அவங்க 5 ரூபாய்க்கு அவங்க ஒன்று கொண்டு வந்து 10 ரூபாய்க்கு வித்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சு அது கஷ்டமா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் ஏமாற்றம் வரும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நான்லாம் எவ்வளவோ ஏமாற்றம் சந்திச்சிட்டீங்க. என்னன்னா ஹைஃபை பண்ணிக்கோங்க, விட்டுறலாம். அப்படி இல்லாட்டி வருத்தப்படுற மாதிரி இருந்தால் வருத்தம்லாம் படாதீங்க. இது உங்க பிரச்சனை இல்லை, ராகுவோட பிரச்சனை. ஓகே, நீங்க நல்லவங்க தான் எப்பயும் போல. ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் விரயங்களும் ஏமாற்றங்களும் முதல் ஒரு 5 மாதங்கள் நிகழலாம்.
அதுக்கப்புறம் யாரெல்லாம் ரெசிடென்சி வீசா வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, பிஆருக்கு வெயிட் பண்ணீங்களோ, அவர்களுக்கெல்லாம் பிஆர் கிடைக்க போகுது. சனி ராகு சேரும்போது தான் பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு நிகழும். நிறைய பேர் ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு, ஃபாரின்ல இருந்தீங்கன்னா இங்கே வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நடக்கும். திடீர்னு வேலையை விட்டேன்னு சொல்லிட்டு வருவீங்க. பேப்பர் போட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம். என்னதான் நல்லா இருந்தாலும் பாதச்சனி நடந்துட்டு இருக்குன்றதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து 2ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்ல விஷயமா, நல்ல விஷயம் தான். எப்போ வரைக்கும்? ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம். ஆஃப்டர் ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் வேலையில் மிகுந்த கவனம் தேவை, தேவை, தேவை. திடீர்னு சொல்ல முடியாத நோய்கள் மூலமாக உடலில் பிரச்சனை வரலாம். முதல்ல அஃபெக்ட் ஆகக்கூடிய ராசி கும்பராசி தான் இந்த தடவை. கழுத்து சுளுக்கிறது, இடுப்புக்கு பின்னாடி சின்ன சர்ஜரி நடக்கிறது, முதுகுல ஏதாவது பிரச்சனை வருது, முதுகு தண்டு வடத்துல இருக்க காலில் அடிபடுறது, விளையாட போனேன், சும்மா அங்கே போனேன் இங்கே போனேன் காலில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு வருது, பைக்கில் போகும்போது சாகசம்லாம் பண்ணி கீழே விழுகிறது, நான் சும்மா சிவனே நின்றுருந்தேன் ஒரு லாரிக்காரன் வந்து இடிச்சிட்டான்ற மாதிரி பைக்கு சேதமாகுதுன்ற மாதிரி கொஞ்சம் பயணங்களில் மிகுந்த கவனம் தேவை. பயணம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அதிபதியோட பொசிஷனும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால பயணங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. எப்போ முதல் 5 மாதம் ஓகே. அடுத்த 5 மாதம் வா வா வான்னு சொல்லி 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 அடிக்க போறீங்க. இதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேர் யார் சோஷியல் மீடியாவில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, சோஷியல் மீடியாவில் சம்மந்தப்பட்டிருக்கீங்களோ, மீடியா எடிட்டிங்ல இருக்கீங்களோ, ரைட்டரில் இருக்கீங்களோ, சோஷியல் மீடியாவோட கனெக்ட் பண்ணி புத்தகத்தில் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எழுத்துத்துறையில் இருக்கிறீர்களோ, பேச்சுத்துறையில் இருக்கீங்களோ, அச்சுத்துறையில் இருக்கிறீர்களோ, கவர்மெண்ட் விஷயத்துல இருக்கீங்களோ, அத்தனை அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் சூப்பரான டைம் பீரியட். ஐடியில் வேலை பார்க்குற கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் இல்லை வேற கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீர்னு ஒரு 3 மாதம் ஆன் சைட் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்களே புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் உருவாக்குறது மாதிரி தன்மை வரும். அங்கே இருக்கிறவங்க இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலை சுயஜாதகம் நல்லா இல்லாத பட்சத்தில் வேலையில ஒரு இக்கு வரும், வேலையில பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரையும் எது தெரிஞ்சு பேசாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சிறப்பான காலகட்டம் 2026வது வருடம். ஓகே. படிக்கிற கும்பராசிக்காரங்க குழந்தைங்க எப்படி படிப்பீங்கன்னா, முதல் ஒரு 5 மாதம் 5ஆம் இடத்துல வந்து குரு அமர்ந்திருக்கிறார். அதுவும் கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. ஸோ பிப்ரவரி மாதம் மட்டும் சாமிக்கு விட்டுறலாம். சரியா? ஜனவரி பிப்ரவரி நம்மளுக்கு வேணாம், சாமிக்கு விட்டுறலாம். மார்ச் மாசத்துல இருந்தானே எக்ஸாம். ஸோ மார்ச் மாதம் இந்த தடவை பிள்ளைங்க தாறுமாறா எழுதி முடிச்சிடுவாங்க, கவலைப்பட வேண்டாம். ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் பிள்ளைங்களோட படிப்பு எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போது நினைச்ச மாதிரியே நினைச்ச காலேஜில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கும்பராசிக்கார குழந்தைகளுக்கும் கிடைக்கும், கும்பராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். ஓகே. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மேன்மை அதிகரிக்க போகிறது. தொழில் முனைவு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் அதிகரிக்க போகிறது. காதல் திருமணம் நிறைய பேருக்கு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு மணப்பெண் மணமகன் வருவதற்கான வாய்ப்புகள். என்ன மேடம் 6ஆம் இடத்துல குரு இருந்து இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். ஆனா வீண் பஞ்சாயத்து வீண் பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொழில் மேன்மை கிடைக்கும், வியாபார வெற்றி கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரே வார்த்தை சொல்ல, இந்த வயசு ஒத்தவங்களுக்கு நல்லது நடக்கிறத தாண்டியும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. பேச்சுல கவனமா இருக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் பெருசா நெகட்டிவா இல்லை.
நிறைய பேருக்கு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு யோசிச்சிங்கன்னா முதல் ஒரு 5 மாதம் அப்படியே கொஞ்சம் ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். நீங்கள் இடம் வாங்குறது, கார் வாங்குறது, மனை வாங்குறது எதுவாக இருந்தாலும் முதல் ஒரு 5 மாதம் அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். அடுத்த கார்த்திகைக்கு மேலே ரொம்ப நல்லா இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயசு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் யோசனை அதிகரிக்கும். அதுவா இதுவா அதுவா இதுவான்ற மாதிரி யோசனை அதிகரிக்கும். நீங்களா போட்டு உங்களை குழப்பிக்கிங்க. 4ஆம் வீட்டு அதிபதியும் வந்து ஆல்மோஸ்ட் 11ஆம் இடத்துல இருக்கிறது. நல்ல மனம் சார்ந்த சில விஷயங்கள் எல்லாம் சரியா இருக்கும். எதை பத்தியும் யோசிக்காதீங்க. எடுக்கிற முடிவு சரியான முடிவாக தான் இருக்கும். வீட்டுக்கு சில பொருட்களை வாங்கி வைப்பீர்கள். வீட்டுக்கு சில பொருட்களை சேர்ப்பீர்கள். குலதெய்வத்துடைய கடாட்சம் கிடைக்கும். கோவில் கோயிலாக சுற்றுவீங்க இந்த தடவை கும்பராசிக்காரங்க. கோவில் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு அம்மன் கோவிலாக போவீங்க. அம்மன் கோவில் போய் அதன் மூலமாக ஒரு அனுகிரகம் கிடைக்கும். நிறைய அம்மனுக்கு இந்த தடவை ரெட் கலர் புடவை வாங்கி சாத்துவீங்க. சாத்தணும்னு கூட நினச்சிருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அம்பாள் மூலமாக, அருட்கடாட்சம் மூலமாக உங்களுக்கு அல்லல்களிலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, 60 வயது தாண்டிய கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை, முட்டி பிரச்சனை, இது மூணுமே வரும். இதில் கவனமாக இருக்கணும். ஒரு தடவை லைட்டாக வரும்போது டாக்டரை பார்த்துட்டு வாங்க. இல்லாட்டி சில பேருக்கு ஹார்ட் சர்ஜரி பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை தேவை தேவை. ஓகே, 4ஆம் இடத்திற்கு காலபுருஷனுக்கு குரு வரப்போறார். இதயம் சம்மந்தப்பட்டு இந்த இடத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடத்துல குரு வந்து உட்கார்றாரு. அதனால 6ஆம் இடமாகவும் அது நம்மளுக்கு ஆகிறது. மருத்துவ செலவு வராமல் பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். கொஞ்சம் கும்பராசிக்காரர்கள், இந்த வயது ஒத்தவர்கள், 50 வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட அடிவயிறு எல்லாமே இந்த 4ஆம் இடம் தான். வயிறு, மேல் வயிறு எல்லாம் 4ஆம் இடம் தான். கர்ப்பப்பை 4ஆம் இடம் தான். ஸோ அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா உடனே போய் டாக்டரை பார்த்துட்டு வருது, அதுக்கான மெடிசன் சாப்பிட்றதுன்றது நல்லது. ஸோ கொஞ்சம் ராகு தலைக்கு மேலே இருக்கும்போது பயமுறுத்துவார். ஆனால் ஒன்றும் ஆகாது, சரியா? நீங்கள் வந்து உடனே அதாயிடும் இதாயிடும்னு பயப்படாதீங்க. சும்மா டெஸ்ட் அனுப்புவாங்க, ஒன்றுமே இல்லைன்னா ரிசல்ட் வரும். சும்மா ஆனால் காசை விரயம் பண்ணுற வேலையெல்லாம் ராகு பண்ணுவார். காசோட போச்சுன்னு நினச்சி விட்டுக்குங்க. அதனால நீங்களா போட்டு உங்களை குழப்பிக்காதீங்க. முன்னாடியே நம்மளும் இந்த ராசி பலன் பார்த்துட்டோம்ல, அதனால அதை பற்றியும் கவலைப்பட வேணாம். ரிசல்ட் நல்லா தான் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. ஓகே, இந்த தடவை நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கும்பராசிக்காரர்கள் சங்கர நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும். சங்கரன் கோவில் இருக்கக்கூடிய கோமதி அம்மன் வழிபாடு. ஏன்னா ராகுவை அவ மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ கோமதி அம்மன் கோயிலுக்கு முடிஞ்சா இந்த வருஷத்துக்குள்ள ஒரு தடவை போய் பார்த்துட்டு வர்றது கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். அங்க இருக்கக்கூடிய புத்துமண் பிரசாதத்தை வாங்கி ஒரு பேப்பர்ல போட்டு உங்களோட பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. அங்க எடுக்க விடுவாங்க புத்துமண்ணை. கட்டியெல்லாம் கொடுத்து காசு கொடுத்து வாங்காதீங்க. இயற்கையா வரதை எடுத்து வச்சு உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலே அம்பிகை உங்கள் உடனே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த வந்து சேரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. என்ன கலர் இந்த உங்களுக்கு லக்கா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கும்பராசிக்காரங்க ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. டார்க் ப்ளூ பயன்படுத்துறது, அந்த நேவி ப்ளூ பயன்படுத்துறதெல்லாம் இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது.